بسم الله الرحمن الرحيم. إذا جاء نصر الله والفتح ورأيت الناس يدخلون في دين الله أفواجا فسبح بحمد ربك واستغفره إنه كان توابا.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்கினிய சகோதரர்களே, மஸ்ஜித் தவ்ஹீத் அறக்கட்டளை சார்பாக நாம் தினந்தோறும் ஒரு செய்தியை உங்களுக்கு வழங்கி வருகிறோம். அதுல இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, இந்த திருக்குரானின் தோற்றுவாய் என்று அழைக்கப்படக்கூடிய அல்ஹம்து சூராவின் விளக்கை பார்த்து வர்றோம். ஏகத்துவத்துக்கு எதிராக வைக்கப்படும் எல்லா வாதங்களும் இந்த தோற்றுவாயை நம்ம கருத்துன்றி பார்த்தாலே நமக்கு விளங்கி விடுங்க. அந்த அல்ஹம் சூராவில முதல் வசனம் வரக்கூடிய அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அதை பத்தி இப்ப பார்ப்போம். அல்லாஹ் வந்து திருக்குரான்ல அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் என்று நம்மளை எல்லா தொழுகையிலும் சொல்ல சொல்றான். அப்படின்னா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீனுக்கு விளக்கம் என்னன்னா, எல்லா புகழும் அல்லாஹுக்கே, உலகத்தை ரப்புல் ஆலமீன், உலக படைத்து பரிபாலிப்பவன்றான். இது இந்த அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் அல்ஹம்துலில்லாஹி மட்டும் எடுத்துக்கொண்டோம்னா மிகப்பெரிய ஆழமான அர்த்தங்களை புதைத்துள்ளதுங்க இந்த வார்த்தை அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, பொதுவா இந்த உலகத்தை பார்க்கிறோம். இந்த உலகத்துல ஏற்படுற மனிதன் பல காரியங்கள் ஈடுபடுகிறான். அவனுக்கு ஏற்படுற வெற்றியும் தோல்வியும் அவனால் என்று நினைக்கிறான்ல, அவனால் என்று நினைக்கும் போது அவனுடைய ஆன்மீக நிலை சீரழிந்து விடுகிறது. மமதை கொள்கிறான், துவண்டு விடுகிறான். வெற்றி அடையும் போது மமதை கொள்ளுகிறான், தோல்வி அடையும் போது துவண்டு விடுகிறான். இதை வந்து நம்ம நல்லா ஆழமா இந்த உலகத்தை சிந்தித்து பார்த்தோம்னா, வெற்றியும் தோல்வியும் அவனால் ஏற்படுது என்று பார்த்தோம்னா அது இல்லை, அப்படி இல்லைங்க. பொதுவா வந்து இந்த பணம் சம்பாதிக்கிறது, வெற்றி அடைகிறது, பணம் இல்லாம போயிடுறது, ஏழையா போயிடுறது, இதெல்லாம் அவன் தேர்ந்தெடுத்து கொண்டானான்னு கேட்டா இல்ல. பொதுவா உலகத்துல ஒரு மனிதன் பணம் சம்பாதிக்கிறதுக்கு அவன் திறமையால் சம்பாதிக்கிறன்னு நினைக்கிறான். ஆனா அப்படி இல்லை. உலகத்தை நம்ம யதார்த்தமா அப்படி பார்க்கல. அவனுடைய திறமையை கொண்டு அவன் பணம் சம்பாதிக்கல. எதை கொண்டு சம்பாதிக்கிறான்? இறைவன் அருளை கொண்டுதான் அவன் பணம் ஈட்டுகிறான். இறைவனின் சோதனைக்காக அவன் பொருளாதாரம் இல்லாமல் ஏற்படுகிறான். பொதுவா உலகத்துல பணம் ஈட்டுவதற்கு திறமை வேணும்ன்றாங்க. அப்படின்னா உலகத்துல நம்ம பாக்குறோம், எல்லா திறமை உடையவரோடும் பணக்காரன் இருக்கிறானா என்று கேட்டால் இல்லை. சரி, எல்லா அறிவாளிகளும் கஷ்டப்படுகிறானா, எல்லா அறிவற்றவர்களும் கஷ்டப்படுகிறார்களா என்று பார்த்தால் இல்லை. அறிவுடையவர்களும் கஷ்டப்படுகிறாங்க, அறிவில்லாதவர்களும் பொருளாதாரத்துல உயர்ந்த நிலையை இருக்கிறாங்க. திறமை உடையவனும் வெற்றி அடைகிறது, தோல்வி அடைகிறான், திறமை இல்லாதவன் வெற்றி அடைகிறான். அப்ப ஒரு மனிதனுடைய வெற்றியும் தோல்வியும் பொருளாதாரத்தில் அவன் பெற்றுக்கொள்ளும் பொருளாதாரமும் அவன் திறமையால் இல்லை, இறைவனின் வந்து அருளால் தான் வருது அப்படின்னு நம்ம நினைச்சுக்கிட்டோம்னா நமக்கு மமதை வருமா? அதான் இந்த வசனம் சொல்லுது. அல்ஹம்துலில்லாஹ் ரப் அல்ஹம்துலில்லாஹ் என்ற வசனம் சொல்லுது. திருக்குர்ஆனின் தோற்றுவாயான முதல் வசனமான அல்ஹம்துலில்லாஹ் அப்படின்ற வசனம் அதைத்தான் சொல்லுது. அது போக இத நமக்கு அறிவுறுத்தும் விதமாக இறைவன் வந்து 110வது வசனத்துல சொல்றான், இதா ஜாஅ நஸ்ருல்லாஹி வல் ஃபத்ஹு வரஅய்த அன்னாஸ யதுஹுலூன ஃபீ தீனில்லாஹி அஃவாஜா ஃபஸப்பி பிஹம்தி ரப்பிக வஸ்தக்ஃபிர்ஹு. இந்த மக்கா வெற்றி இருக்குல்ல, மக்கா வெற்றியை வந்து எவ்வளவு பெரிய வரலாற்று சம்பவம்னா, ஒரு மனித நபிகள் நாயகம் தங்கள் வாழ்விடத்திலிருந்து விரட்டப்பட்டு, அது போகல, அவங்களா விரும்பி போகல, விரட்டப்பட்டு திருப்பி வந்து எந்த ஒரு எதிர்ப்பும் இல்லாம அதற்குள்ள வர்றாங்க. அந்த வெற்றி மக்கா நகரத்துக்குள்ள வரும்போதுதான் இந்த வசனம் அருளப்படுதுங்க. அதுல கூட அல்லாஹ் என்ன சொல்றான்னா, உனக்கு புகழும் வெற்றியும் வரும்போது, மக்கள் கூட்டம் கூட்டமாக இந்த மார்க்கத்தின் பால் வரும்போது நீ வந்து மமதை கொள்ளாத, அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பு கேளு, அல்ஹம்துலில்லாஹ் சொல்லு அப்படின்னு இந்த வசனம் சொல்றதுனால நம்ம என்ன வைக்கிறது, அந்த வெற்றி வந்து யாரால் வந்தது என்று நம்ம விளங்க முடியுதுன்னா, இறைவன் நாடியதால், இறைவன் ஏற்படுத்திய ஒரு செட்டப்பால் தான் அந்த வெற்றி வந்துச்சு, இல்லாம வராது. அப்ப உலகத்துல உள்ள எல்லா காரியங்களும் இறைவனிடமிருந்து நமக்கு வருகிறது என்று நம்ம மனதுக்குள்ள ஆழமா பதிய வச்சுட்டா நமக்கு வர மமதை வராது. அதுதான் அல்ஹம்துலில்லாஹ் என்ற வசனம் வந்து அல்லாஹ் அல்ஹம் சூராவுல சொல்லி தர்றான். அது போக இந்த முகமினுடைய முஸ்லிமுடைய நிலையை பத்தி நபிகள் நாயகம் வந்து ஒரு ஹதீஸ் மூலமா நம்ம அறிவிக்கிறாங்க. இந்த ஹதீஸை நம்ம ஆழமா சிந்திச்சாலே நம் மனிதனுடைய வெற்றி வந்து மனிதன் தனக்கு ஏற்படும் வெற்றியினால் மமதையும் கொள்ள மாட்டான், தனக்கு ஏற்படும் தோல்வியினால் துவண்டு விட மாட்டான். அது என்ன ஹதீஸ்? நபிகள் நாயகம் சொல்றாங்க, இந்த மூமினுடைய நிலையை எனக்கு ஆச்சரியம் அளிக்கிறது. ரொம்ப மூமினுடைய நிலைமை இருக்குல்ல, அவனுடைய சிந்தனை எல்லாம் நிலைமை எல்லாம் எனக்கு ஆச்சரியம் அளிக்கிறது. ஏன் ஆச்சரியம் அளிக்கிறதுன்னா, அவன் வந்து அவனுக்கு ஏற்படும் வெற்றியில் வந்து வெற்றி ஏற்படும் போது அவன் வந்து அல்லாஹ்வை பெருமைப்படுத்தி அவன் வந்து அதுல வந்து அல்லாஹ்வுக்கு தன்னுடைய வெற்றியை சமர்ப்பிக்கிறான். தோல்வி விடும்போது, ஏதாவது ஒரு காரியத்துல தோல்வி ஏற்படும் போது பொறுமையா இருந்து இது இறைவனிடத்து வந்த சோதனை என்று நம்ம அவன் வந்து தன்னை தேற்றிக் கொள்கிறான். அதனால் அவனுடைய காரியம் வியப்பளிக்கிறது.
ஒரு மூமினுக்கு வெற்றி ஏற்பட்டாலும் தோல்வி ஏற்பட்டாலும் இறைவன் புறத்திலிருந்து வந்தது என்று அவன் நினைத்துக் கொள்வதால் அவன் என்ன செய்யறான்? அவன் வந்து அந்த உலகத்துல ரொம்ப சீரா ஆன்மீக நிலை, அவனுடைய ஆன்மீக நிலை மேம்பட்டு இருப்பதை பார்க்கலாம். அப்ப ஆன்மீக நிலை மேம்பட்டா, உலகத்துல ஒரு மனிதனின் ஆன்மீக நிலை மேம்பட்டால் அவனுடைய உலகத்துல எல்லா காரியங்களும் சீரா அமையுங்க. அதைத்தான் இறைவன் வந்து இந்த திருமறையின் தோற்றுவாய் என்று அழைக்கக்கூடிய அல்ஹம் சுராவின் முதல் வசனத்தை சொல்கிறார், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஆகவே அல்லாஹ் நல்லடியார்களே, நமக்கு ஏற்படும் வெற்றியில் பெருமை பூரித்து போகாமல் இருக்கவும், நமக்கு ஏற்படும் தோல்வியால் துவண்டு போகாமல் இருக்க வேண்டும். அல்ஹம்து சூரா அல்ஹம்துலில்லாஹ் என்ற அந்த வசன, அந்த அல்லாஹ் நமக்கு வழங்கிய திருக்குர்ஆன் வசனத்தின் இந்த வரிகளை ஆழமா புதைத்து வைத்துக் கொள்ள வேண்டும். ஆகவே அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த அல்ஹம்து சூராவின் முதல் வசனத்தை நம் மனதில் ஆழமா பதிவு வைத்துக் கொண்டு இந்த உலகத்தில் வாழ வேண்டுமா என்று கேட்டுக்கொண்டு இன்ஷா அல்லாஹ் அடுத்தடுத்த நாட்களை அதன் மேலதிகமான விவரங்களை பார்ப்போம் என்று கூறி நிறைவு செய்கிறேன். வாஹிருதவான அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.